அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நீ யார் பேசுறது, எங்க இருந்து பேசுறீங்க, உங்க பேரு?
என் பேர் ஹபீப் முகமது, கோபார்லேருந்து பேசுறேன். அல்கோபார்லேருந்து பேசுறேன்.
உங்களுடைய கேள்வி.
என்னுடைய கேள்வி வந்து, பெண்கள் வந்து மூஞ்சி மறைக்க கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க. இந்த அத்தியாயம் 33 வசனம் 59ல நபிமார்களின் மனைவிக்கும் விசுவாசி பெண்களுக்கும் அவர்களுடைய தலை முந்தானையை தாழ்த்திக் கொள்ளுமாறு நீங்கள் கூறுகிறார்கள். அதனால் அவர்கள் சுதந்திரமானவர்கள் என அறியப்படுவதற்கு இது மிக நெருக்கமானதாகும் என்று அல்லாஹ் சொல்றான்.
சரி.
நீங்க வந்து மூஞ்சி மறைக்க கூடாதுன்னு நீங்க சொல்றீங்களா?
அப்ப இது முரண்பாடா இருக்குதுன்னு நீ கேக்குறீங்க.
ஆமா ஆமா.
அதாவது முகத்தை மறைக்க கூடாதுன்னு சொல்றீங்களே, குர்ஆன்ல அல்லாஹ் அதை மறைக்கிற மாதிரி கருத்துப்பட வசனம் சொல்லி இருக்கிறானேன்னு ஒரு வசனத்தை ஓதி காட்டுறாங்க. முகம் மறைக்கும் மாதிரி குர்ஆன்ல எந்த வசனமுமே சொல்லப்படலை. அவங்க சொல்லக்கூடிய வசனத்துல கூட நல்லா கவனித்து பார்த்தால் முகத்தை மறைங்க அப்படின்ற கருத்துப்பட வரல. என்ன வருது? 33வது அத்தியாயத்தினுடைய 59வது வசனத்தை தான் அவங்க சொல்லி காட்டுறாங்க. யா அய்யுஹன் நபி குல்லி அஸ்வாஜிக வ பனாத்திக வ நிசாயில் முஃமினீன யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன. நபியே, உங்களுடைய மனைவியருக்கும் உங்களுடைய பெண் மக்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் முக்காடுகளை தொங்க விட்டு கொள்ளட்டும். முக்காடை தொங்க விடுங்கன்னா இருக்கே ஒழிய, முக்காடை தொங்க விடுங்கன்னா மூஞ்ச மறைச்சு தான் தொங்க விடணும்னு என்ன இருக்குது? தலையில இப்படி துணியை போடுறாங்க, முக்காடு தலை துணி இப்படி கூட கிடக்க முடியும். அதை அந்த மாதிரி கருத்தை உள்ள முகத்தை மறைக்கணுங்கிற வாசகமோ அந்த கருத்தை சொல்லக்கூடிய வார்த்தைகள் அங்க வரல. முக்காடு போட்டுக்க, முக்காடு தொங்க விட்டுக்க, அவ்வளவுதான் இருக்குது. முகம் சம்பந்தமாக அதுல பேசப்படவே இல்லை. ஒண்ணு. இதே கருத்துப்பட இன்னொரு இடத்துல கூட அல்லாஹ் சொல்லி காட்டுறான். 24வது அத்தியாயத்தினுடைய 31வது வசனத்துல வல் யல்ரிப்ன பிகுமுரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன, அவர்கள் தங்கள் மார்புகளின் மீது முக்காடுகளை போட்டுக் கொள்ளட்டும். மார்பை மறைச்சிக்க, மார்பு மேல துணி கிடக்கட்டும், தலையை மறைச்சு முக்காடு போட்டுக்க, இவ்வளவுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இதை வைத்துக் கொண்டு முகத்தை மறைக்க வேண்டும் என்ற கருத்தை விளங்கிக் கொள்ள முடியாது. இதுக்கு விளக்கமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில எப்படி எல்லாம் இருந்துச்சுங்கிறத வச்சுதான் நாம எந்த ஒரு முடிவுக்குமே வரணும். தலை முக்காடு தொங்க விடும்போது கூட நீங்க நினைக்கலாம், இப்படி தலையை இப்படி கூட தொங்க விடலாம் தானே, தலையில இப்படி போட்டு இப்படி மார்போட சேர்ந்து வராம மூஞ்சி தலையில போட்டிருக்கிற துணியை மொத்தமா போட்டு இப்படி கீழே ஒரு போற மாதிரி அப்படி கூட போட்டுக்கலாம் தானே நீங்க கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு எவ்வாறு விளக்கம் தந்தார்களோ அந்த அடிப்படையில் தான் இதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முக்காடு போடுறதை பொறுத்த வரைக்கும், முகத்தை மறைக்க, உடலை மறைக்கிறதை பொறுத்த வரைக்கும், முகம் திறந்த நிலையில் முகம் அந்த முக்காடுகளை போடுறதையும் உடலை மறைக்கிறதையும் தான் ரசூலுல்லாஹ் வழிகாட்டுதலாக சொல்லி தந்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதலை புறக்கணிச்சுட்டு நாம இதிலிருந்து விளங்கக்கூடிய விளக்கம்னு ஒரு விளக்கத்தை தேர்ந்தெடுக்க கூடாது. ரசூலுல்லாஹ்வுடைய விளக்கத்துக்கு மாற்றமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைகள்ல முகம் திறந்தவாறு பல நேரங்களில் நபித்தோழியர்கள் வந்து நபிகள் நாயகத்தோடு உரையாடி இருக்கிறார்கள், சஹாபாக்கள் அதை பார்த்திருக்கிறார்கள், அது குறித்து வர்ணித்திருக்கிறார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முகத்தை பத்தி எந்த ஒரு கடுமையும் எச்சரிக்கையும் செய்ய, முகத்தை மறைச்சுதான் வரணும்னா முதல்ல அதை கண்டிச்சிருப்பாங்க. நீ கேட்கிற கேள்வி சரியுமா, அதுக்கு முன்னாடி உன் முகத்தை மறைச்சுக்க, ஆண்களுடைய சபையில வரக்கூடிய நீ இப்படி வரலாமா, அப்படியெல்லாம் ரசூலா கேள்வி எழுப்பியிருப்பாங்க. ரசூலா எந்த கேள்வியுமே எழுப்பல. உதாரணமா சொல்வதா இருந்தால் புகாரியில 628வது ஹதீஸ், ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாடி ஒட்டகத்துல அமர்ந்திருக்கிறாங்க. ஹஜ்ஜுக்கு போயிருக்கிற நேரத்துல ஒரு பெண்மணி வந்து கேள்வி கேட்கிறாங்க. அப்ப அந்த பெண்மணிய அவர் பாக்குறாரு, பின்னாடி உட்கார்ந்து அந்த சஹாபி பாக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவருடைய கடவாயை பிடிச்சி முகத்தை பிடிச்சி இப்படி திருப்பி விடுறாங்க ஹதீஸ்ல வருது. அப்ப அதுல வருது, என்துரு இலைஹா, அந்த பெண்ணை அவர் பார்த்தார், ஃபஅஜபுஹு ஹுஸ்னுஹா, அவளுடைய அழகு அவரை ஈர்த்தது. முகத்தை பூரா மறைச்சிட்டு வந்திருக்கிற என்ன அந்த துணியினுடைய அழகு ஈர்க்குமா? பெண்ணுடைய முகத்தினுடைய அழகு அவளுடைய அழகு ஈர்த்ததுன்னு வருது. அப்ப அதை வச்சு பார்க்கும்போது அவங்க முகம் திறந்த நிலையில தான் அவங்க பேசியிருக்காங்கன்றத இந்த வாசகத்துல இருந்து நம்ம புரிந்து கொள்வோம். அதுதானே பார்ப்பாங்க. ஒண்ணுமே தெரியல, சும்மா எல்லாத்தையும் போட்டு சுத்தி வச்சிருக்க, அதுல என்னத்தை பாக்குறதுக்கு என்ன இருக்குது? ஏதாவது தெரிந்தால்தான் பார்க்க முடியும். அப்ப முகம் திறந்திருக்கிறது என்பதை அதுல இருந்து நம்மால் விளங்கி கொள்ள முடிகிறது. அது மட்டும் இல்ல, ஒரு பெண்மணி புகாரியில் 5652வது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பெண்மணி வர்றாங்க, காக்கா வலிப்பு அவங்களுக்கு நோய் இருக்குது. ரசூலுல்லாஹ் இடத்துல வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு இந்த நோய் இருக்குது, நீங்க எனக்கு துவா செய்யுங்க, அந்த நேரத்துல என்னுடைய ஆடைகள் எல்லாம் விலகிருது, அதனால நான் வந்து ரொம்ப அவமானப்பட்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க இந்த செய்தியை. ஆதிகள் மர்அத்து சௌதா, அந்த பெண்ணை பத்தி, அந்த பெண் வந்து இது மாதிரி சொல்லவும் கருத்த நிறமுடைய ஒரு பெண்ணு. ரசூல்லா அந்த பெண்ணை என்ன சொல்றாங்கன்னா, நீ பொறுத்துக்கமா, நீ பொறுத்துக்கிட்டேன்னா உனக்கு நான் சொர்க்கத்துக்காக வேண்டி துவா செய்யறேன், சொர்க்கம் கிடைக்கும் உனக்கு அப்படிங்கிறாங்க. அந்த அம்மா நான் பொறுத்துக்கிறேன்னு சொல்லுது. உடனே அந்த அம்மா சொல்லுது, நான் பொறுத்துக்கிறேன், ஆனாலும் அந்த நேரத்தில் என்னுடைய ஆடைகள் விலகுகிறது, அது விலகாம இருக்கிறதுக்கு துவா செய்யுங்க. அதுக்கு ரசூல்லா துவா செய்யறாங்க. இந்த நிகழ்ச்சியை பின்னாடி இப்னு அப்பாஸ் எடுத்து சொல்லும் போது சொல்றாங்க, சுவனத்திற்குரிய பெண்மணியை நீ பார்க்க நினைச்சா இந்த கருத்த பெண்ணை பாத்துக்க, இந்த கருப்பு நிற பெண். அப்ப கருப்பு நிற பெண் என்பது எப்படி அடையாளம் கண்டாங்க? எப்படி அதை எல்லாம் மூடி இருக்கிற ஒண்ணுல வந்து எப்படி அவங்களுடைய நிறத்தை தீர்மானிக்க முடிஞ்சது?
முகம் தெரிந்திருந்தால்தான் அந்த நிறத்தை கண்டுபிடித்திருக்க முடியும். இன்னொரு சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகத்தினுடைய சபையில எழுந்து ஒரு பெண்மணி வந்து பேசுறாங்க, நம்ம கருத்த கண்ணங்களையுடைய பெண் அப்படின்னு அந்த ஹதீஸ்ல வாசகம் வருது. அவங்களுடைய கண்ணம் கருப்பா இருந்துச்சுன்றதை எப்படி அறிஞ்சுக்கிட்டாங்க சஹாபாக்களு? அதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது முகம் திறந்த நிலையில் தான் நபிகள் நாயகத்தினுடைய காலத்தில் பெண்கள் வந்து நடமாடி இருக்கிறார்கள், வெளி உலகத்திலே புழங்கி இருக்கிறார்கள் என்பது புரிந்து கொள்ள முடியும். ஆனாலும் சில பேர் என்ன பண்றாங்கன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு ஹதீஸை எடுத்துக்காட்டி முகத்தை மறைக்கணும்ன்றதுக்கு தங்களுடைய ஆதாரமா எடுத்து வைக்கிறான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முகத்தை மறைத்ததற்கு ஆதாரங்கள் கிடைக்கிறது. சஃப்வான் இப்னு முஅத்தல் என்ற நபித்தோழர் சம்பந்தமாக ஒரு செய்தி நாம கேள்விப்பட்டிருப்போமே. ரசூலுல்லாஹ் போர்க்களத்துக்கு போயிட்டு வரும் பொழுது விட்டுட்டு போயிடுவாங்க, கடைசியில ஊருக்குள்ள தப்பான செய்தி பரவிடும், அது சம்பந்தமாக பெரிய மனவேதனைக்கு ரசூலுல்லாஹ் ஆளாவாங்கன்னு. அந்த நிகழ்ச்சியில ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பின்தங்கின உடனே பின்னாடி ஒரு சஹாபி பின் வந்துகிட்டே இருப்பாரு. நபிகள் நாயகம் புறப்பட்டு போன ஒரு நாளைக்கு பிறகு அவர் தான் இருப்பிடத்திலிருந்து கிளம்பி வந்துகிட்டு இருக்கும்போது வழியில இவங்களை பார்ப்பாங்க. பார்த்த உடனே அவங்க சொல்லுவாங்க, ஃபஹம்மர்து வஜ்ஹி பிஜில்பாபி, என்னுடைய முகத்தை நான் முந்தானையால் போர்த்தி கொண்டேன், மூடிக்கிட்டேன். முகத்தை மூடி ஆம்பளை பார்த்த உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மூடி இருக்கிறாங்கல்ல, அப்ப நாமளும் அந்நிய ஆண்கள் முன்னாடி முகத்தை மூடணும் அப்படிம்பாங்க. அது மாதிரி இதை ஆதாரமாக காட்டுகிறார்கள். இந்த ஆதாரத்தை நாம ஏற்று செயல்படுத்த இயலாது. ஏன்னு கேட்டா நபியுடைய மனைவிமார்களுக்கு என்று தனி சட்டம் இருந்துச்சு. அவங்க எல்லா பெண்கள் மாதிரியான போதனைகள் கடமைகள் அவர்களுக்கு கிடையாது. கூடுதலாக அவர்களுக்கு சில சட்டங்கள் பிறப்பிக்கப்பட்டிருந்துச்சு. அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறதா இருந்தா ஃபஸ்அலு உன்னமின் வராய் ஹிஜாப், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், திரைக்கு அப்பால் இருந்து அவங்களிடத்துல நீங்க கேள்வி கேளுங்க. இது மாதிரி இது அல்லாத வேறு போல பிரத்யேகமாக அவங்களுக்கு சில கடுமையாக அவங்க வழி தவறி போனால் கடுமையான 2 மடங்கு வேதனை அப்படியெல்லாம் அல்லாஹ் சொல்லி தர்றான். அவங்களுக்குரிய தனி சட்டத்தை பொதுவான சட்டமாக எடுத்துக்கொள்ள முடியாது. பொதுவாக எல்லா மக்களுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருந்தால் அவங்க சபைகளில் யாரேனும் அது மாதிரி அந்த தடையை மீறும் பொழுது அந்த தவறை ரசூலுல்லாஹ் கண்டித்திருப்பார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் கண்டிக்காதது நமக்கு எதை காட்டுகிறது என்றால் மார்க்கத்தில் அது நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, முகம் திறந்திருக்கணுங்கிறது விளங்குது. அது மட்டும் இல்ல, முகத்தை மார்க்கம் சொல்லக்கூடிய எந்த ஒரு கட்டளையும் கடமையும் ஒரு தீமைக்கு உங்களுக்கு வாசலை திறந்து வைக்கவே செய்ய. ஆனா இது மாதிரி நீங்க முகத்தை மூடணும்னு சொன்னால் அது பல தீமைகளுக்கு வாசலை திறந்து வைக்குது. சாதாரண நீங்க பாக்குறோம்ல, சினிமாக்கள்ல பாக்குறோம்ல, எத்தனை ஏமாற்று வேலையை முகத்தை மூடுக்கிறதுனால ஏற்படக்கூடிய தீமைகள் என்ன? சார், யார் வேணாலும் யாரை வேணாலும் கூட்டு போய்கிட்டு இருக்கலாம், எந்த சந்தேகமும் எந்த டவுட்டும் வராது. அதனால ஏற்பட்ட கேடுகள் நிறைய. பொதுவா மத்தவங்க கூட அதை பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. முஸ்லீம் அல்லாதவர்களும் இந்த முகத்தை மூடக்கூடிய இவங்களுடைய கலாச்சாரத்தை நம்ம சில பேர் செய்யக்கூடிய கலாச்சாரத்தை பார்த்துட்டு அவனுக்கு அது அந்த கேடுகட்ட காரியத்தை செய்யறதுக்கு ஒரு கருவியா பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலை எல்லாம் நம்ம பாக்குறோம். அதனால இது ஒரு தீமைகளுக்கு வாசலை திறந்து வைக்குங்கிறத கவனத்துல கொண்டு அது மாதிரி காரியம் மார்க்கம் சொல்லல, தேவையில்லை நம்ம இதுக்கு மூடணும். மார்க்கம் நமக்கு வலியுறுத்தாத ஒரு காரியத்தை நம்ம ஏன் செய்யணுங்கிறத உணர்ந்து முகத்தை திறந்த நிலையில சமுதாயத்துல அவங்க புழங்கணும். அப்பதான் தேவையற்ற சந்தேகங்களுக்கு இடம் இருக்காது. தப்பான வழியில பல பேரு வேற ஆண்களோடும் வேற பெண்களோடும் அவர்கள் வந்து அழைத்து செல்வதற்கு உரிய வாசல் அது தடுக்குங்கிறத விளங்கி மார்க்கம் நமக்கு அனுமதிச்சிருக்கிற விதத்துல முகத்தையும் முன்கையும் திறந்த நிலையில சமுதாயத்தில் புழங்குவதுதான் நல்லது. மார்க்கம் நமக்கு அதுதான் சொல்லி தருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.